தற்போது நிறைவேற்றப்பட இருக்கிற தீர்மானம் இந்த அறுபதாவது கூட்டத்தொடரிலே இலங்கையிலே நல்லிணக்கத்தையும் பொறுப்புக்கூறலையும் ஊக்குவிப்பதற்காக என்று சொல்லி முன்வைக்கப்பட்டிருக்கிற அதாவது வரைவு சம்பந்தமாக நாளைய தினம் அங்கே உத்தியோகப்பற்ற ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற இருக்கிறது. அதிலே வேறு விடயங்களை சேர்த்துக் கொள்வது, திருத்துவது சம்பந்தமான விடயங்கள் அங்கே பேசப்படும். இதிலே எங்களுடைய கட்சியினுடைய ஈடுபாடு பற்றி கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன. பிரித்தானியாவோடு பிரதானமாகவும் இணையரசர் நாடுகளோடும் நாங்கள் தொடர்ச்சியாக தொடர்பிலே இருக்கிறோம். ஆகையினாலே இதிலே என்னென்ன விடயங்கள் முக்கியமானவை, கைவிடப்பட முடியாதவை என்பது சம்பந்தமாக அவர்களோடு நாங்கள் பேசியிருக்கிறோம். தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வாக நாட்டிலே உருவாக வேண்டுமானால் புதிய அரசியலமைப்பு வடகிழக்கிலே அதிகூடிய அதிகார பகிர்வுடனான ஒரு சமஷ்டி அடிப்படையிலான புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். உடனடியாக நாங்கள் அரசாங்கம் மாகாண சபை தேர்தல்களை காலந்தாழ்த்தாமல் நடத்த வேண்டும். இலங்கையிலே குற்றம் செய்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த சாட்சிய சாட்சியங்களை சேகரிக்கிற பாதுகாக்கிற ஓஸ்லப் என்கின்ற பொறிமுறையிலே எடுக்கப்பட்ட சாட்சியங்களை அதற்கு அந்த நாடுகள் பாவிக்கலாம் என்று மனித உரிமை ஆணையாளர் கூறியிருக்கிறார். அது மிக மிக வரவேற்கத்தக்க ஒரு விடயம். அதற்கு மேலதிகமாக இலங்கையினுடைய மனித உரிமை ஆணைக்குழுவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர் ஸ்தானிகரும் ரோம் சட்டத்திலே இலங்கை கைச்சாத்திட வேண்டும் என்கின்ற ஒரு சிபாரிசை முன்வைத்திருக்கிறார்கள். இது மிக மிக முக்கியமான ஒரு விடயம்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் அம்பாறை மாவட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கான கூட்டம் இன்று ஆலையடி வேம்பில் நடைபெற்றது. கட்சியின் பதித்தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர்.